காந்த சிகிச்சையை நோயாளிக்கு பயன்படுத்தும் முறைகள் இதான் வெரி இம்பார்ட்டன்ட். நல்லா பாருங்கள். இது டாக்குமெண்டடாக அழகாக ஒவ்வொரு முறையும் எழுதி உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்புவேன். அந்த பிடிஎஃப் எடுத்து வச்சு பார்த்தீங்கனாலே போதும். இருந்தாலும் இதை வீடியோ வழியாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஃபோட்டோ, அதாவது இருபத்தி எட்டாவது பேஜு ஃபஸ்ட்டு ஃபோட்டோ பாருங்கள். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒன்று அன்ட்ரீட்டட் பிளான்ட், மற்ற ரெண்டுமே மேக்னெட் காந்த புலங்களுக்கு உட்படுத்தப்பட்ட செடி. Effect of magnetic field on plant growth. Left சைடில் இருக்கிறது காந்த புலத்துக்கு உட்படுத்தப்பட்ட படாத விதையின் வளர்ச்சி. ரைட் சைடு வந்து காந்த புலங்களுக்கு உட்படுத்தப்பட்ட, அப்போ காந்த புலம் உட்படுத்தப்பட்ட விதை நன்றாக வளர்ச்சி அடைகிறது. ஏன்னா சீராக பிராணசக்தி பிரபஞ்ச ஆற்றல் இழுக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. ஒரு செடி வளருதுன்னா பிரபஞ்ச ஆற்றல் இழுக்கக்கூடிய ஃபார்முலா அதுக்கு இருக்கணும். பிரபஞ்சத்தில் இருக்கிற பஞ்சபூதத்தினுடைய கலவையை இழுக்கக்கூடிய சக்தி அந்த விதைக்கு இருக்கணும். மண் உள்ளே போட்டோன்னே அந்த ஃபார்முலா வளர்ச்சியை கொடுக்கணும். அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு பாருங்கள். இதுதான் காந்த சிகிச்சையினோட முக்கியமான இம்பார்ட்டண்டான சத்துக்களை கரெக்டாக இழுக்குது. அதான் தத்துவம், சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள். காந்தப்புலத்துக்கு உட்படுத்தப்பட்ட செடிகள் வளர்ச்சி அபரிமிதமாக உள்ளதை காணுங்கள். இதுலேருந்து புரியுதுங்களா எந்த அளவுக்கு? சரியா? ஓகே, இனி அடுத்து போவோம். முதல் சிகிச்சை. பொதுவாக வந்து நோய் இருக்கோ இல்லையோ, அதிகமான நோய் இருக்குதோ, ஒரு ஏழு முறை இருக்குங்க. அந்த ஏழு முறையை நம்ம பின்பற்றணும். காலையிலையும் சாயந்தரமும் பண்ணலாம். இப்போ எனக்கு நோயே இல்லை, இந்த சிகிச்சை பண்ணலாமா? பண்ணலாம். காலையில் ஒரு தடவை பண்ணலாம். ஒன் டைம் பண்ணிட்டு விட்டுறலாம், சரிங்களா? காந்த சிகிச்சை இதுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய காந்த அளவு வந்து மூவாயிரம் காசு பயன்படுத்தலாம், ரெண்டாயிரம் காசு, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போதும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் யூஸ் பண்ணலாம், டென் மினிட்ஸ் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணலாம். நோய் இல்லாதவங்க யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? முதல் முறை உடல் சக்தி ஓட்டத்தை சீராக்கும் முதல் காந்த சிகிச்சை பத்து நிமிடம். எல்லாமே பத்து பத்து நிமிடம் தான். ஏன்னா அதிகமான காஸ் பயன்படுத்தணும், சரிங்களா? தொப்புளுக்கு மேல் பகுதி, அடிவயிறு, வலதுகை, இடது நெஞ்சு பகுதி எல்லாம் பிராணசக்தி ஓட்டம் அதிகமாகி உடலை உறுதியாகும் உறுதியாக்கும். வலதுகை நார்த் போல். இப்போ நல்லா புரிஞ்சுக்கங்க, காந்த சிகிச்சையில் என்ன கொடுக்குறோம்? வலது கையில் நார்த் போல் வைக்கிறோம். நார்த் நார்த்து சைட்லேருந்து இழுப்பு சக்தி, மின்காந்த சக்தி, காந்தப்புல சக்தி என்ன பண்ணுது? தென் துருவத்தை நோக்கி இழுக்கப்படுகிறது. இரண்டும் இணையுது. சரிங்களா? இங்கேருந்து அங்கே போகுது. அது நான் கா காமிச்சிருக்கிறது ப்ளூ கலரில் தென் துருவத்தை காமிக்கிறேன். அதாவது வடதுருவத்தை நோக்கி தான் தென் வடதுருவத்திலிருந்து தென் துருவம் பயணிக்கும். சரிங்களா? அப்போ அது நான் ப்ளூ கலரில் எதுக்கு காமிச்சிருக்கேன்னா எப்படி பயணிக்கிறது. ஆக்சுவலாக அம்புக்குறி வந்து இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் ரிசீவ் ஆகிறதுன்னு போடணும். ப்ளூ கலர் வந்து அதனுடைய காந்தப்புலம் இருக்கும்ல, அதுக்காக அந்த அம்புக்குறி காமிக்கப்பட்டிருக்கிறது. வலதிலிருந்து நார்த் போலிருந்து சவுத் போலை நோக்கி ஆற்றல் பாய்கிறது. சரிங்களா? பாருங்கள், வலதுபுறம் என்ஆர் அப்படின்னு இருக்குல்ல, என்ஆர் என்பது நார்த் போல், எஸ்எல் என்பது சவுத் போல். இப்போ கைக்கு முதல் சிகிச்சை கை இரண்டு கொடுக்கணும். வலதுகை நார்த் போல் காந்தப்புலம் வலதுகை வழியே சென்று இடதுபுறம் சவுத் போல் வழியே காந்தப்புலம் சக்தி தருகிறது. இதுதான் ரூலுங்க. இந்த படத்தை நல்லா பார்த்துக்குங்க. சரிங்களா? ஓகே. இதனால் என்ன அப்படின்னா, இப்போ நார்த் போல்லேருந்து எனர்ஜி காந்தப்புலம் வந்து அப்படியே கைகள் வழியாக, ஷோல்டர் வழியாக, ஏசி ஜாயின் வழியாக நெஞ்சு பகுதிக்கு போகுது, தொண்டைக்குழி வழியாக பரவுது. அப்போ நெஞ்சு பகுதியில் காந்தப்புலம் இருக்கும். அப்போ லங்ஸ் நல்லா இயங்கும், ஹார்ட் நல்லா இயங்கும், சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். கை ரெண்டுக்கும் சர்க்குலேஷன் நடந்தாலே போதும், ஷோல்டர்லாம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்போ முன்பகுதி தொப்புளுக்கு மேலே இருக்கிற அத்தனை உறுப்புகளும் தூண்டப்படுகிறது என்பதுதான் இதனுடைய விதி. சரிங்களா? சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து போவோம். இருபத்தொம்பதாவது பக்கத்தோடைய வீடியோ பாருங்கள். நான் இரண்டாவது சிகிச்சைக்கு போகிறேன். இரண்டாவது சிகிச்சை நல்லா அந்த படத்தை பாருங்கள். பத்து நிமிடம். வலது கையில் வந்து எப்பயுமே வலது பூராமே நார்த்து தானே, கரெக்டாக? இந்த ரூல் பாருங்கள். வலது கையில் உள்ளங்கையில் அதிக காந்தப்புலம் உள்ள காந்த காஸ் மூவாயிரம் காஸ் உள்ளதை வைக்கிறோம். இடது காலில் சவுத் போல் வைக்கிறோம். அப்போ சக்தி ஓட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வலதுகை வழியாக உள்ளே நரம்போட்டம், சக்தி ஓட்டம், உயிரோட்டம், ஜீவனுடைய ஓட்டம் எல்லாம் வந்து உள்ளே போகுது. காந்தப்புலம் போகும்போது ஒரு டைரக்ஷனில் போகுமா? அது எதை நோக்கி இருக்குது? இடது கால் வழியாக போய் காலுடைய உள்ளங்காலில் இருக்கிற அந்த காந்தப்புலத்தோட கனெக்ட் ஆகுது. இப்போ என்ன ஆகும்? ரூல் புரிஞ்சுங்க. சக்கரத்தினுடைய இயக்கம் இடதுகால் வலதுகை, புரியுதுங்களா? இடதுகால் வலதுகை சூரிய நாடியினுடைய தன்மை. சூரிய நாடியுடைய ஓட்டம் எப்படி இருக்குன்னா, இடதுபுற உறுப்புகள் பூரா நன்றாக வேலை செய்யும். இடதுபுறத்தில் இருக்கிற இதயம், இடதுபுற நுரையீரல், கணையம், ஸ்பிளின் மண்ணீரல், முக்கியமான மண்ணீரல், வயிறு, இடதுபுறம் இருக்கிற பெருங்குடல், கால் எல்லாமே இயங்கும். வலது வலது கை, இடதுபுற கால், இடதுபுறம். இது முக்கியமாக புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? பாருங்கள், இதயம், இடது நுரையீரல், வ வயிறு, மார்பக கோளாறு, இடது கால் வலது கை சக்தி அடைகின்றன. இது ரெண்டாவது சிகிச்சைங்க. பொதுவாக இதை செய்யலாம். யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த பக்கம் பிரச்சனை இருக்கோ பொதுவாகவே செய்யும்போது ஒரு ஓட்டம், ஒரு ஓட்டத்துலேருந்து இன்னொரு ஓட்டத்துக்கு சரி செய்கிறோம், சரிங்களா? அடுத்துக்கு மூணாவது சிகிச்சைக்கு போகிறோம். மூன்றாவது முறையும் பத்து நிமிடம். இடது கையில் தென்துருவ காந்தத்தை வைக்கிறோம். வலது கையில், வலது க கையெல்லாம் கால், அதான் திருத்திக்குங்க, வலது கால் நார்த் போல் வைக்கிறோம். இது மூன்றாவது முறை சிகிச்சை. என்ன ஆகுது? வலது கால்லேருந்து எனர்ஜி போய் இடது கையில் போய் முடியுது, சரிங்களா? கல்லீரல், மண்ணீரல், வயிறு, குடல், ஜீரண மண்டலம் சரியாகும். ஒரு ஓட்டத்திலேருந்து ஒரு ஓட்டத்தை நம்ம சரி பண்ணும் பொழுது அந்த ஓட்டத்தில் இருக்க தடைகள் எல்லாம் பிராணசக்தி தடைகள் நீக்கப்பட்டு பிராண ஓட்டம் பெறுகிறது. இது மூன்றாவது முறை, சரிங்களா? இப்போ என்ன ஆகுது? இட அதாவது இடது கை வலது கால். இப்போ வலது கால் இடது கைங்கும் போது இதனுடைய சக்தி ஓட்டம் நம்மளுடைய யோகிக் முறையில் பார்த்திங்கன்னா இடது நாடி ஓட்டம், சந்திரகலைன்னு சொல்லுவோம். மூச்சு வந்து இரண்டு ஓடுது. மூ இடது மூக்கு துவார வழியாக ஓடும் பொழுது வலது புறத்தில் உடம்பிலுடைய வலது புறம் நன்றாக இயங்கும். அது ஒரு மின்சார ஓட்டம், திதி ஓட்டம், மின்சார ஓட்டம், அமிர்த ஓட்டம்னு சொல்கிறான். அது யோகிக் சரகலையில் வர்றது. அப்போ இயற்கையாகவே நம்ம உடம்பு காந்தப்புலம் பெற்று இயங்குது இடது வலதாக. இப்போ இந்த காந்தப்புலத்தை வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா சக்கரங்கள் பேலன்ஸ் ஆகுது, சரிங்களா? நாடி ஓட்டம் பேலன்ஸ் ஆகுது, தசை நன்றாக இயங்குகிறது, தசைக்கு கிடைக்கக்கூடிய பிராணசக்தி நன்றாக கிடைக்கும். பிராண ஓட்டம், உயிரோட்டம், உயிர் சக்தி நாள ஓட்டம், நரம்புகள் தெளிவடைகின்றன என்பது தெளிவாக புரிஞ்சுக்குங்க. கிராஸாக வைக்கும்போது, இல்லைங்களா? இது ஒரு முறை, இது ஒரு முறை, சரிங்களா? ஓகே. அடுத்து நான்காவது முறை ஒரே சைடு வைக்கிறோம், நல்லா புரிஞ்சுக்குங்க. நான்காவது முறையில் ரைட் சைடு மட்டும் வைக்கிறோம். ரைட் சைடில் வலது கையில் நார்த்து போலும், வலது காலில் சவுத் போல் வைக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? பத்து நிமிடம் உடலில் வலதுபுறம் உள்ளங்கை கால் உறுப்புகள் வலிமை அடைகின்றன.
வலதுபுறத்தில் உள்ள கை கால்கள் உறுப்புகள் வலிமை அடைகின்றன. ஒன் சைடு ட்ரா என்ன பண்ணுது? மின்னோட்டம். அப்போ நார்த்து போலிருந்து மின்காந்த அலை உள்ளே வந்து போகுது. அதில் என்ன ஆகுது? அதில் இரும்பு, அதாவது ரத்த ஓட்டத்தில் ரத்த நாளங்கள் என்ன இருக்குது? இரும்பு அணுக்கள் உண்டு. இந்த இரும்பு அணுக்களுடைய டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா அழகாக போய் மின்னோட்டம் பெற்று காந்தப்புலம் பெற்று திசுக்கள் பூராமே ஒரு மின்சக்தி பிராணசக்தியை பெறுகிறது. அப்போ உடம்புல இருக்க தசை மண்டலம், நரம்பு மண்டலம் எல்லாம் என்ன ஆகுது? ஒரு சக்தி பெறுகிறது. இப்போ என்ன ஆகுது? ஒரு சைடு. இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா வாத நோய் வந்தவங்க ஒன் சைடு வந்து பிரெயின் டியூன் ஆகிறதுனால என்ன ஆகுது? பிரெயின் பிரச்சனையினால என்ன ஆகுது? ஒரு சைடு விளங்காமல் போயிடுது. அந்த ஒரு சைடு விளங்காமல் போது பிரெயினில் இருக்கிற, அதாவது ஸ்ட்ரோக்குமாங்க, பிரெயின் ஸ்ட்ரோக்குமாங்க. இந்த பிரெயின் ஸ்ட்ரோக் உள்ளவங்க இதை மாதிரி வச்சுக்கிட்டே இருக்கும்போது என்னென்னா அது ஃப்ரீ ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக பிரெயின் என்ன ஆகுது? அதனுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சது கரெக்டாக. நான்காவது சிகிச்சை பாருங்கள், ஒரு சைடு சிகிச்சை. இது என்ன ஆகுது? வலதுபுறம் பூரா நன்றாக இயங்கும். வலதுபுற கை, வலதுபுற கால். அப்போ அதனுடைய உறுப்புகள் கீழ் நோக்கி வரும்போது என்ன? லிவர் நல்லா வேலை செய்யுமா? கால் பிளாடர் நல்லா வேலை செய்யுமா? வலதுபுற நுரையீரல் நல்லா வேலை செய்யுமா? நான்காவது முறை. ஐந்தாவது முறை கீழே வரேன். சரிங்களா? இது பூரா லெஃப்ட் சைடுங்க. இடது கையில் நார்த் போல், இடது காலில் சவுத் போல். நல்லா பாருங்க, எங்கேருந்து வருது மின்னோட்டம்? காந்த ஓட்டம், காந்த காந்தப்புல ஓட்டம்னா இடது கையிலேருந்து நார்த் போல் டைரக்ஷன் பாருங்கள். அப்படி வந்து உள்முகமாக வந்து இதயம், இடது நுரையீரல் வழியாக கீழே இறங்கி கணையம், மண்ணீரல், வயிறு, இடதுபுற ஓட்டமாக காலுக்கு போய் எனர்ஜி இணையுது. ஐந்தாவது சிகிச்சை அற்புதமான சிகிச்சை. இது வந்து சூரியகலையை நன்றாக வைக்கும், இது சந்திரகலையை நன்றாக வைக்கும், இது சந்திரகலையை வைக்கும், இது சூரியகலை சந்திரகலை. சரிங்களா? இடதுபுறம் வலதுபுறம் எந்த புறம் அம்புக்குறி போட்டுமோ அந்த சைடு நல்லா இருக்குங்க. அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க. இப்போ அந்த சைடு வந்து மரத்து போகிறது பார்த்திங்கன்னா டயபெட்டிஸ் உள்ளவங்க கை கால்லாம் மரத்து போயிருங்க. இது தொடர்ந்து வைக்க டெய்லி இப்போ ஒரு ஒருத்தவங்க நோய் இருக்கிறவங்க வயசானவங்கள டெய்லி ரெண்டு நேரம் வைக்கலாம் இந்த சிகிச்சை, ஏழு முறை சிகிச்சை. சரிங்களா? ஐந்தாவது முறை சொல்லியாச்சு. ஆறாவது முறை பாருங்கள். ஃபஸ்ட்டு முறையில் ரெண்டு கையில் வச்சோம், அதே தாங்க அப்படியே ரெண்டு காலில் வலதுபுற காலில் நார்த் போல் வைக்கணும். வலதுபுற காலில் நார்த் போல், இடதுபுற காலில் சவுத் போல். எனர்ஜி எப்படி போகுது பாருங்கள். வலதுபுறத்திலிருந்து இடதுபுறம் காந்தப்புலம் ட்ராவல் ஆகுது. இப்போ என்ன அது? இடுப்பு நல்லா வேலை செய்யுமா? அடிவயிறு நல்லா வேலை செய்யுமா? ஜனன உறுப்புகள் நல்லா வேலை செய்யுமா? கால் கையில் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வயசாக வயசாக காலில் வந்து நீர் நீர் கோர்த்துக்குது, கால் மூட்டு வலி வருது, எல்லா பிரச்சனையும் வருது. இந்த இதை மெயினாக பண்ணணுங்க. அப்போ தான் எர்த் சக்தி, மூலாதார சக்தி நன்றாக இயங்கும். மூலாதார சக்தி நன்றாக இயங்குனாலும் கை கால் நடுக்கம்லாம் சரியாயிரும், மன உறுதி வந்துடும். சரிங்களா? சிறுநீரகம் வலிமை அடையும்.
ஓகே, இதை மெயினாக பண்ணலாம். ஓகே, அடுத்து ஏழாவது முறை ஒன்றும் இல்லைங்க, இதை மட்டுமே நம்ம என்ன பண்ணலாம் பண்ணலாம். ஒன்று ஃபஸ்ட்டு முறையும் கடைசி முறையும் ஆறாவது முறை சேர்ந்து தான் ஏழாவது முறை சிறப்பு சிகிச்சைன்னு சொல்கிறோம். அதாவது எடுத்தோன்னே என்ன பண்ணுறோம், இப்போ ஏழு முறை பண்ணாமல் இதை மட்டும் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் என்ன பண்ணுறேன், வலது கை வலது கையில் வந்து நார்த் போல் வச்சுக்கிறேன், இடது கையில் சவுத் போல் வச்சுக்கிறேன். கொஞ்சம் நேரம் பதினஞ்சு நிமிஷம் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். எனக்கு தொப்புளுக்கு மேலே இருக்கிற பகுதி பூரா நன்றாக இயங்குறதுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஓகே, அப்புறம் கொஞ்ச நேரம் விட்டுட்டு காலில் வைக்கிறேன். வலது காலில் வந்து நார்த்து போல் வைக்கிறேன், இடது காலில் வந்து சவுத் போல் வைக்கிறேன். தொப்புளுக்கு கீழே இருக்க பகுதி பூரா நன்றாக ஆக்டிவேட் ஆகிடும். இதை மட்டுமே தனியாக, இது சிறப்பு சிகிச்சை. சரிங்களா? காந்த சிகிச்சையில் இவ்வளோதாங்க மெயினாக ரெகுலராக பண்ணக்கூடிய சிகிச்சை முறைகள். நான் அப்படியே பிடிஎஃப் அனுப்புகிறேன், பார்த்துங்க. வீடியோ சொன்னால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சரியா? அதனால தான். அடுத்து பாருங்கள், மூணாவது பேஜு, முப்பதாவது பேஜ் மெயினான பேஜில் மூணாவது இது காந்த சிகிச்சை. தலை, கண், காது, மூக்கு, தொண்டை எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. நிறைய வேலை செய்கிறோம், டிப்ரெஷன், அதிகமான மன அழுத்தம், தலைவலி வந்துடும், தூக்கம் வராது. என்ன பண்ணுறேன், தலைவலி வந்துச்சா, ஒருத்த தலைவலி வந்துச்சா, கான்செப்ட் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இதுக்குன்னே இருக்குது சின்னது ஃபிஃப்டி காஸ் ஹண்ட்ரட் காஸ் உள்ள அளவுகோல் நெட்டில் கிடைக்கும். ஏசிஎஸ் மேக்னெட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி நெட்லேயே போட்டு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸ்கொயராக இருக்கும், ரெக்டாங்கிளாக இருக்கும். இப்போ ரைட் சைடு வந்து நார்த் போல் வச்சுருக்கு. எல்லாமே நான் கான்செப்ட் புரிஞ்சுக்கேன். Right side north pole, left side south pole வைக்கும்போது எனர்ஜி வந்து பிரைனுக்கு என்ன டியூனிங் கிடைக்குது, பிராணசக்தி கிடைக்குது. தலைவலி, தலைபாரம், ஒத்த தலைவலி, தலை நீர்க்கோர்வை, வலதுபுறம் நார்த்து, இடதுபுறம் சவுத்து. இதே கான்செப்ட் தாங்க. கண்ணில் நீர் வடிது, கண்ணுடைய பிரச்சனை, கண் கோளாறுகள் அனைத்துமே சரி பண்ணுறது அப்படியே அதே கான்செப்டில் வைக்கிறோம். நார்த்து வலது கண்ணில் நார்த்தும் இடது கண்ணில் சவுத்து வைக்கிறோம். சரிங்களா? கண் கண்ணாடி இதுக்கே இருக்குது. அழகாக போட்டு கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், மூக்கு காது, மூக்கடைப்பு, சைனஸு, மூக்கு சதை வளர்ச்சி குறையுது. சதை வளர்ச்சி மட்டுமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இடது இடது சைடு வந்து என்ன பண்ணுறோம், சவுத் வைக்கிறாங்க. கரெக்டாக? இடது சைடு சவுத் வைக்கிறாங்க. சரி, இடது சைடு மூக்கில் வந்து உங்களுக்கு சதை வளர்ச்சி இருக்குது. கரெக்டாக? சரி, என்ன பண்ணலாம், இப்போ நார்த் போல் தானே ஒரு சதை வளர்ச்சியை குறைக்குது. அப்போ ரெண்டு ரெண்டு சைடுமே நார்த்து வச்சு கரெக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே நார்த் போல் வச்சு அந்த கரை கரைச்சிடலாம். மூக்குக்குள்ளே அடைப்பு இருந்ததுன்னா சதை வளர்ச்சின்னா குறைக்கணும். ரெண்டு சைடுமே நான் என்ஆர் என்ஆர் மேக்னெட் வச்சு சரி பண்ணலாம். சரிங்களா? இது பொதுவான சிகிச்சை.
ரைட் சைடு வந்து நார்த்து, லெஃப்ட் சைடு வந்து சவுத். அப்படிங்கும்போது மின்னோட்டம் இப்போ அதை சுற்றி காந்தப்புல உற்பத்தி ஆகும்போது உள்ளுக்குள்ளே இருக்க காந்தம் அது வழியாக தான் ட்ராவல் ஆகுது. அப்போ என்ன ஆகுது? நெத்தி போட்டு கண்ணுக்கும் எனர்ஜி கிடைக்கும், மூக்கடைப்பெல்லாம் நீங்கிரும். சரிங்களா? அடுத்து காது. காதில் பார்த்திங்கன்னா நிறையா பிரச்சனை. காதில் சீல் வடிகிறது, நீர் கோர்த்துக்கிறது, காது ஜு ஜும் சவுண்டு கேட்குறது. இப்போ எனர்ஜி வந்து என்ன ஆகுது? காது நரம்புகளை நல்லா வேலை செய்யும். அது முக்கியமான அக்குபஞ்சர் பாயிண்ட் காதை சுற்றி இருக்குது. காதே வந்து ஒரு நூறு புள்ளி இருக்குங்க. காதை மத மசாஜ் பண்ணாலே போதுங்க, எல்லா நோயும் சரி பண்ணலாம். அப்போ காதில் வைக்கும்போது தூக்க பிரச்சனை கூட சரியாகும். சரிங்களா? வலது சைடு நார்த்து, இடதுபுறம் சவுத்து. சரிங்களா? இதையும் புரிஞ்சுங்க. இந்த ஃபோட்டோ நல்லா வழங்க தான் பாருங்கள். அடுத்து பாருங்கள், நிறையா பேர்த்துக்கு தொண்டை பிரச்சனை இருக்குது. ஓகே, தைராய்டு பிரச்சனை இருக்குது, தைராய்டு கிளாண்டு என்லார்ஜ்மெண்ட் பிரச்சனை இருக்குது. வலதுபுறம் நார்த்து, இடதுபுறம் சவுத்து. இப்போ தொண்டை சம்மந்தமானது பேச்சு குளறுபடி, சளி பிடிக்கிறது, தொண்டையில் இருக்கிற கிருமிகள் எல்லாமே நீக்கப்படுது. சரிங்களா? கிருமி நீக்கினா நார்த்து. ஒத்த தலைவலி, தலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிர்ருன்னு ஒரு பாரம் இருக்குது, தூக்கமே வரலைன்னா மேலே கொண்டு சவுத் போல் த மூக்குக்கு மேலே வச்சுருங்க, நெற்றியில் பத்து நிமிஷம் வச்சுட்டு எடுத்துருங்க, நல்ல தூக்கம் வரும். சரிங்களா? இது கண், தலை, கண், காது, மூக்கு, காது தொண்டையினுடைய ப்ரொசீஜர் எல்லாம். இதுலேருந்து என்ன தெரியுது? Right side north, left side south. குறைவான காந்த புலங்கள் வைத்து சிகிச்சை கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள், உடலில் முன்பகுதி கை அடிவயிறு சிகிச்சை. ஃபஸ்ட்டு ஃபோட்டோக்கு போகிறேன். வலதுபுற தோள்பட்டையில் என்ன பண்ணுறேன்? தோள்பட்டை மூட்டுகளை கை வலி இருந்தாலும் வலதுபுறத்தில் நன்றாக வேலை செய்கிறது. கை மேலே ஏசி ஜாயின் மேலே நார்த்தை வச்சுக்கிறோம், எண்டு உள்ளங்கையில் சவுத்தை வச்சுக்கிறோம். அப்போ என்ன அது எங்கேருந்து எனர்ஜி போகும்? நார்த்துலேருந்து சவுத்து நோக்கி போகும். அப்போ வலது கை பிரச்சனை, எங்கே என்ன பிரச்சனை இருந்தாலும் அதற்கு மேலே நார்த்து முடி தொடங்குற இடத்துல நார்த்து போலையும் முடிகிற இடத்துல சவுத்து போல வச்சுங்க. அந்த ஏரியா க்ளீன் ஆயிரும், சரியாயிரும், பிராண ஓட்டம் பெற்று நன்றாக. இது பொதுவான தெரிஞ்சுக்க வேண்டிய காந்த சிகிச்சையில் தெரிஞ்சுக்கணும். இதே போல் இடதுகளையும் வைக்கலாம். தொடக்கம் வந்து நார்த்து, முடிவு வந்து சவுத்து. சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ முழங்கை இருக்குது, மணிக்கட்டில் வலி இருக்குது, ரிஸ்ட்டில் பிரச்சனை இருக்குது, மூட்டு வலி இருக்குது, வீக்கம் இருக்குது. உடனே மூட்டில் எல் எல்போ என்ன பண்ணுறோம்? நார்த்து வைக்கிறாங்க, எண்டில் வந்து சவுத்து வச்சுருக்காங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதே மாதிரி இந்த கையில் இடது கையிலையும் வைக்கலாம். பொதுவானது இதுதான் ட்ரீட்மெண்ட் மெத்தடுங்க. அடுத்து பாருங்கள், உள்ளங்கையில் வலிக்குது, மேலே வந்து நார்த்து, அடி உள்ளங்கையில் சவுத்து.
அங்கே பூரா மின்னோட்டம் இருக்குமா? அப்போ மின்னோட்டம் இருக்குன்னா இப்போ கைக்கு இந்த எனர்ஜி கொடுத்தோம்னு வைங்க, என்ன அது கை இப்போ நம்ம முத்திரை பண்ணலாமா? தேவையில்லை, அதுலேயே மின்னோட்டம் வருது. கைக்குள்ளே சுஜோக்குங்கிறோம், நிறையா புள்ளிகள், நூறுக்கு மேலே புள்ளிகள் உண்டு. சுஜோக் தெரப்பியில் பார்த்தீங்கன்னா நிறையா புள்ளிகள், முந்நூறு புள்ளிகளுக்கு மேலே கைக்குள்ளே இருக்குது. ஆர்கனுடைய அத்தனை வகையும் கையோடைய உள்ளங்கையில் இருக்குது. சரிங்களா? அப்போ கைக்கு எனர்ஜி கொடுத்துட்டு இருந்தாலே என்ன அது மின்னோட்டம் காந்த ஓட்டம் இருந்தாலே என்ன எனர்ஜி என்ன அது உடம்புக்குள்ளே பாஸ் ஆகும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ரெண்டு கைக்குமே நார்த் வைக்கிறது. ரெண்டு கைக்குமே நார்த் வைக்கும்பொழுது என்ன ஆகுது? பத்து நிமிடம் மூலம் பதினஞ்சு நிமிடம் வைக்கலாம். கை வலிமை அடைகிறது. உடம்புக்குள்ளே எங்கேயாவது பிரச்சனை இருந்தாலோ புண்ணு இருந்தாலோ எல்லாம் சரியாயிடும். ஓகே, இது ஒரு மெத்தட். பார்த்தீங்கன்னா கெமிக்கல் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். கையில் புண்ணு, கால் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் கெமிக்கல் போயிட்டே இருக்கும். எல்லாம் வர காலத்தில் அதிகமாக வந்து கை வழியாக தான் எல்லாம் போகுது. கிருமி கிருமிகள்லாம் என்ன அது கை டச் ஆகி தான் போகுது. அப்போ கிருமி நாசினி இல்லை நார்த்து, அதை வச்சிட்டிங்கன்னா அது பூரா என்ன அது கிருமிகள் இருந்தால் அது அழிக்கப்படுகிறது. சரிங்களா? அதுதான் நார்த். அடிவயிறு மலக்குடல் வலிமையாக்கும். ஒன்றும் இல்லைங்க, எங்கே பிரச்சனையோ ரைட் சைடு வந்து நார்த்து வைங்க, லெஃப்ட் சைடு வந்து சவுத்து வைங்க. ரெண்டும் ஒரே ஃபோட்டோ தான். சரிங்களா? அது உள்ளுக்குள்ளே போய் சரி பண்ணும். ஓ ஆண் ஆண் ஆணுடைய ஜனன உறுப்பு பெண்ணுடைய ஜனன உறுப்புக்கு சவுத் போல் மட்டும் வைங்க, அந்த ஏரியா சரியாயிடும். சரிங்களா? ஓகே. உடலில் முன் கால் மூட்டு பயிர் சிகிச்சை பாருங்கள். அதே தான் காய கையில் எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி. இப்போ இடதுபுறம் கொடுக்குறோம் பாருங்கள். இடதுபுறம் அந்த பெண்ணோட இதில் பாருங்கள், இடதுபுறத்தில் இடுப்புக்கிட்ட பின்னாடி வைக்கிறாங்க. நார்த்து நார்த்தோடது வைக்கிறாங்க. சசைட்டா ப்ராப்ளம்லாம் இருக்குல்ல, நரம்பு பிரச்சனை. உள்ளங்காலில் சவுத்து வச்சுருக்காங்க. ஓட்டம் எப்படி வருது அந்த ஏரியாவில் எனர்ஜி கிடைக்குது. சேம் கொஞ்சம் நகர்த்தியும் கூட வைக்கலாம். இதில் பாருங்கள், மூட்டு வலி. இது மூட்டு வலிக்கு சிறந்ததுங்க, அற்புதமாக வேலை செய்யும். மூட்டு வலி, கால் வலி, கால் வீக்கம், கால் நரம்பு கருப்படிக்கிறது எல்லாம் சரியாக தொடர்ந்து வைக்க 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 கரு கால் கருப்பு புள்ளிகள் எல்லாம் சரியாகும். ரெண்டு காலுக்கு இதே ப்ரொசீஜர் தான். ஒரு ப்ரொசீஜர் காமிக்கிறாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ மூட்டு வலி, மூட்டு வலிக்கு என்ன வைக்கிறோம்? வெளிப்புறத்தில் நார்த்து, உள்புறத்தில் சவுத்து. வெளிப்புறத்தில் நார்த்து, உள்புறத்தில் சவுத்து. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது கான்செப்ட் புரிஞ்சுங்க. மூட்டோடைய வெளிப்புறம், உடம்போட வெளிப்புற மூட்டில் நார்த்து வைக்கிறோம், உள்புறத்தில் உள்முகமாக இருக்கிறதுல சவுத் வைக்கிறோம். சரிங்களா? இதே அதே தான் முதலே சொல்லிக்கு, உள்ளங்கையில் வச்ச மாதிரியே உள்ளங்கா காலில் வைக்கிறது. மேலே வந்து நார்த்து, அடியில் வந்து சவுத்து. சரிங்களா? இதெல்லாம் எல்லாமே வழி மட்டுமல்ல, அதுக்குள்ளே எனர்ஜி கொடுத்து பாஸ் பண்ணுறோம். எல்லா இடத்துலையும் பிராண ஓட்டம், வர்ம ஓட்டங்கள் இருக்குது, அமிர்த ஓட்டங்கள் இருக்குது, திதி ஓட்டங்கள் இருக்குது. எனர்ஜி இந்த ப்ரொசீஜர் பண்ணும்போது உடம்புக்குள்ளே எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் கரெக்டாயிரும். அதை புரிஞ்சுக்க பேசிக்காக.
இது பின்பகுதி, பின் கழுத்து, முப்பத்தி மூணாவது பேஜ். பின் கழுத்து, தோள்பட்டை, இடுப்பு, முதுகுத்தண்டு சிகிச்சை. எப்படி கழுத்து ப சின்னதாக வச்சுக்கணும். ஒரு ஹண்ட்ரட் உள்ளதை வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். தலைப்பகுதி கழுத்தில் ஹண்ட்ரட் போதும். சரிங்களா? அழகாக வச்சுட்டிங்கன்னா ரைட் சைடு வந்து கையில் வந்து வலது கையில் நார்த் எடுத்துக்கிறேன். ரெட் கலரை உள்பகுதியை கழுத்தோட பேக் சைடும் ப்ளூ கலரை லெஃப்ட் சைடும் வச்சுக்கிறேன். கழுத்து கழுத்து பிரச்சனை யூரினரி பிளாடர் சம்மந்தப்பட்டது. நிறைய தண்ணி குடிக்கணும் கழுத்து பிரச்சனைக்கு. தோள்பட்டை அப்படியே கீழே குப்புறப்படுத்திட்டு நம்மளே வச்சுக்கலாம், இல்லை யாராவது வைக்க சொல்லலாம். தோள்பட்டை வந்து லங்ஸோட கனெக்டட். இப்போ தோள்பட்டை வலினாலே லங்ஸில் சளி கோத்துக்குன்னு அர்த்தம். இப்போ தோள்பட்டையெல்லாம் நடந்து காரில் உட்காந்துட்டே இருக்கோம், உட்காந்து வேலை செஞ்சுட்டே இருக்கோம். சரிங்களா? ரைட் சைடு என்னது? வலது காந்தப்புலம், இடது காந்தப்புலம் லெஃப்ட் சைடு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இடுப்பு அதே சிகிச்சை தான். வலதுபுறம் வந்து நார்த்து, இடதுபுறம் வந்து சவுத்து. இடுப்பு பிரச்சனைனாலே வயிறு பிரச்சனைங்க. வயிறு நல்லா ஸ்ட்ராங்காக வைங்க. பி காம்ப்ளெக்ஸ் உணவு சாப்பிடுங்க, வயிறு நல்லா ஸ்ட்ராங்காகும். பார்லே கஞ்சி உணவுகள், ஒரு நேரம் ஓட்ஸ் கஞ்சி உணவுகள் சாப்பிடுங்க. வயிறை ஸ்ட்ராங்காக வைங்க, இடுப்பு நல்லாயிருக்கும். சரிங்களா? இடுப்பு பிரச்சனைனாலே வயிறு தான். சரிங்களா? அடுத்து பாருங்கள், முதுகுத்தண்டு எப்படி எனர்ஜி போகுது பாருங்கள். வலிமையாக்கும், உறுப்புகளை வலிமையாக்கும். மேலே வந்து கழுத்துக்கிட்ட என்ன பண்ணுறோம், நார்த்து வைக்கிறாங்க. கீழே மூலாதார சக்கரம், அடி எலும்பு இருக்கும்ல, முதுகுத்தண்டோட எலும்பு டெட் எண்டில் மூலாதாரம். அந்த மூலாதாரத்துக்கிட்ட வந்து சவுத்து வைக்கிறோம். என்ன ஆகுது, சவுத்து நார்த்து தானே உடம்போட பாடி வந்து மேல் சைடு நார்த்து. இப்போ என்ன ஆகுது, மேலே நார்த்துலேருந்து சவுத்து நோக்கி போகுது. இப்போ எனர்ஜி பாஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ முதுகுத்தண்டு என்ன ஸ்ட்ராங் ஆகும். முதுகுத்தண்டு பிரச்சனை ஸ்ட்ராங் ஆச்சுன்னா அதுக்குள்ளே லிக்விட் ஸ்ட்ராங் ஆகும், அதுக்குள்ளே ஓட்டம் ஸ்ட்ராங் ஆகும். முதுகுத்தண்டு வந்து ந நல்லா ஆக ஆக அதில் இருக்க நரம்பு பிரியிற நரம்புகள் ஸ்ட்ராங் ஆகும். அதுலேருந்து வந்து கம்யூனிகேஷன் நடக்குது, எல்லா ஆர்கனும் கம்யூனிகேஷன் நடக்குது. அப்போ சக்கரங்கள் பேலன்ஸ் ஆக உடம்புல எந்த நோயும் வராது. இதுதான் இது ஒரு சக்கரா பேலன்சிங் மெத்தட். சரிங்களா? ஓகே, அவ்வளோதாங்க. இதை நான் இதுதான் பேசிக்குங்க ட்ரீட்மெண்ட்டு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடல் நலம் காக்கும் காந்த சிகிச்சைங்கிற ஒரு புத்தகம் மற்றும் அற்புதமான காந்த புத்தகம், காந்த ஆரோக்கியம் தளிக்கும் அற்புத காந்தகம், அப்புறமேட்டு ஒரு இங்கிலீஷ் புக்ஸ் வந்து magnetic therapy, be your own doctor magnetic therapy, பலதரப்பட்ட புக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் இது. மருந்தில்லா காந்த சிகிச்சை. இல்லை, இது என்னென்னா அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும். நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட்டுனா யார் எங்கேருந்து எடுத்தோன்னு சொல்லணும். ஒரு சொல்லிக் கொடுக்கணுன்னா உடனே நம்ம வந்து எங்கேருந்து சோர்ஸ் எடுத்தோன்னு சொல்லணும். சரிங்களா? புதிய முறை காந்த சிகிச்சை, காந்தங்களை பயன்படுத்தும் நோய்களை குணப்படுத்தலாம் என்று மேக்னெட்டிக் தெரப்பி. மேக்ஸிமம் வந்து எல்லாமே வந்து இங்கிலீஷ் புக்ஸ்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம். அதுலேருந்து டிரான்ஸ்லேட் தமிழ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சரிங்களா? ஓகே, நன்றி.